காலையில் எழுந்தும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. இப்ப காலையில தான்டா நல்ல வாயில ஆர்த்திலாம் எடுத்துட்டு போனேன், அது நல்ல வாய் இது நார வாய் அப்படின்னு வடிவேலு காமெடி எல்லாம் கேட்டு மதர்ஸ் டேக்கு ஸ்டேட்டஸ்ல அம்மாவோட போட்டோவை போட்டு ஹாப்பி மதர்ஸ் டே அப்படின்னு அம்மாக்கெல்லாம் கால் பண்ணி விஷ் எல்லாம் பண்ணிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு rest of the three sixty four டேஸ்க்கு வந்து அவங்கள சுத்தமா மதிக்காம வீட்டுல வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணாம எதுவுமே பண்ணாம இருக்கிற ஒரு மாதிரி ஹிப்போக்ரிட்டான சுச்சுவேஷன்ல நிறைய பேர் நம்ம பார்த்து கூட மதர்ஸ் டேனா செலிப்ரேட் பண்ணணுமா வேண்டாமா, மதர்ஸ் டே இம்பார்ட்டண்டா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்லயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அந்த மதர்ஸ் டே பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். Happy Mother's Day everybody first of all. ஏன்னா நீங்க ஒரு மதரா இருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஜாப். நான் பேரண்டா ஆனதுக்கு அப்புறம் தான் அது தெரிஞ்சிச்சு. பட் ஆனா மதர்ஸ் டேன்னு வரும்போது எப்படி அதை ஒருத்த ஒருத்தரை அஃபெக்ட் பண்ணுது, அதை எப்படி ஒருத்த ஒருத்தரை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பத்திலாம் நம்ம இன்னைக்கு பேசலாம். ஆக்சுவலா ஒரு சின்ன ஹிண்ட் குடிச்சே நான் இன்னைக்கு ஆரம்பிக்க போறேன். நான் வந்து ஒரு கே பேரண்ட்ன்றதுனால, நாங்க எங்க வீட்டுல ரெண்டு பேரும் பசங்க தான் அப்படின்றதுனால மதர்ஸ் டேவை நான் எப்படி பார்க்கணுன்றதுலயே எனக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. கன்ஃபியூஷன் இருக்குன்னா not because கேன்றது கன்ஃபியூஷன் கிடையாது. எனக்கு ஒரு பையன் இருக்கான்றதுனால அவங்க கிட்ட எப்படி what are the right things to say. இப்ப அவனுடைய ரியல் பயாலஜிக்கல் மதரை வந்து நம்ம பயாலஜிக்கல் மதர் இருக்காங்க அவனுக்கு அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும், அவன் அடாப்டடும் நல்லாவே தெரியும். சோ அவங்கள இன்னைக்கு நம்ம welcome பண்ணி அவங்களோட டேன்னு செலிப்ரேட் பண்றதா, இல்ல உனக்கு ரெண்டு டேட் தான் இருக்காங்க டேட் டேன்னு செலிப்ரேட் பண்றதா, சோ அந்த மாதிரியான சில அந்த எப்படி இதை வந்து நான் என்னோட ஃபேமிலிக்கு அப்ளை பண்றதுல அப்படின்றதுல தான் கன்ஃபியூஷன் இருக்கு. சோ இதை பத்தி நான் நிறைய இன்னும் நான் பேச போறேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்ச்லி நான் கவிக்கு முதல்ல போகாம வைஷுக்கு முதல்ல போக போறேன். ஹலோ வைஷு, எப்படி நீங்க மதர்ஸ் டேவை பாக்குறீங்க? What are you feeling right now?
யா, நான் வந்து Mother's Day, Father's Day, Lovers Day இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஃபேன் இல்ல முன்னால இருந்து. லைக் ஒரு டீனேஜ் அந்த டைம்ல வந்து ஓ my God அப்படின்னு இருந்தது எல்லாம் எல்லாத்துக்கும் தனித்தனி டே Celebration, even birth முதற்கொண்டு அப்படி இருக்கும்.
Oh my God.
ஆஹ் இப்பெல்லாம் வந்து நான் அதை எப்படி பாக்குறேன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்ப வந்து மதர்ஸ் டே போஸ்ட் போடுறத ஸ்டாப் பண்ணேன்னா, ஆஹ் என்னோட என்னோட க்ளோசஸ்ட் என்னோட கொலீக் ஒருத்தவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்க.
Mm.
ஓகே, சோ நான் அவங்க கூட அவங்க எப்படி அந்த ஃபேஸ கடந்தாங்கங்கிறத வந்து நாங்க கூடயே இருந்து பார்த்தேன். இப்ப நான் வந்து இந்த அன்னைக்குன்னு ஒரு நாள் வச்சு அதை நான் கொண்டாடும் போது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
Correct. Wow.
ஸோ லைக் அந்த டைம்ல இருந்து நான் போஸ்ட் போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அண்ட் வந்து மதரை வந்து மதரா இருந்தாலும் சரி, லைக் எந்த ஒரு க்ளோசஸ்ட் உறவா இருந்தாலும் சரி, you should celebrate every day. அந்த ஒரு நாளை வச்சுக்கிட்டு ஆஹ் அதுக்காக அதை சுத்தி மேபி அது கமர்ஷியல் பர்பஸ்க்காக கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதோ ஆஹ் இதுவோ லைக் அதை மட்டுமே இல்லாம எப்பவுமே ஒழுங்கா ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாலே அவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணி செலிப்ரேட் பண்ணாதான் ஹாப்பினஸ் இல்ல. நீங்க எந்த மதர்கிட்ட வேணா போய் கேளுங்க, மதர் டே உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு, அவங்க அவங்க ஆன்சர்லயே தெரிஞ்சிரும் அது.
ம்.
நான் வந்து அத ஃபர்ஸ்ட்டு லைக் ஒரு ஒரு ரூலுக்கு ஒரு ஒரு டே சும்மா just for the sake of celebration மாதிரி தான் I saw it. Like yeah, Mother's Day, Father's Day, Children's Day, Teachers Day, everything is there. அது ஒரு ஒரு லைக் ஆஸ் டேஸ் ரோல்ட் அதோட இவால்வ்மெண்ட்டை வந்து நம்ம like how we see certain திங்ஸுங்கிறது மாறிக்கிட்டே வருது. Like the importance that we gave to like say Valentine's டேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து from giving a day specific to celebrate it better அப்படிங்கிறது வந்து அப்படியே slowly it got narrowed down to using it as a tactic to sell more, market things more. நேற்று நான் ஒரு மால்க்கு போனேன். அங்கே வந்து சுற்றி வந்து நிறையா ஜுவல்லரி ஸ்டோர்ஸு, அப்புறம் ஃப்ளவர்ஸு, அப்புறம் அந்த மாதிரி thirty percent off for Mother's Day, ஜிம்ல வந்து bring a woman who special in your life for a free workout. So இது அப்படியே அது மார்க்கெட்டிங்க்கு யூஸ் ஆகுற மாதிரி to sell more products, to make more money out of இட்னு மாறிட்டு வருது. I think இப்போ ஓவரால் அந்த ஒரு even if we are not celebrating celebrating things, the brands want you to.
ம்.
இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொடுக்கறது, தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் கொடுக்கறது, அந்த மாதிரி வந்து அதை கமர்ஷியலைஸ் தான் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. And why we take so much, இப்போ நம்ம ஃபாதர்ஸ் டேவோ இல்லை வேலண்டைன்ஸ் டேக்கோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மதர்ஸ் டேக்கு மட்டும் இவ்வளோ ஃபோக்கஸ் போடுறதுக்கு காரணம் வந்து I think there is this inbuilt guilt in all of us. ஒழுங்கா நம்ம மதரை ட்ரீட் பண்ணலங்கிறதோ, இல்லை அவங்களுக்கு ஒரு நல்ல லைக் நம்ம இப்ப நல்லா இருந்தாலும் நம்ம பேரண்ட்டுக்கு வந்து இது கிடைக்கவே இல்லை, she had to sacrifice her whole life for this, அவங்க எதுவுமே பார்க்கல அவங்க வாழ்க்கையில because she became a mother or like because of family situations அப்படின்ட்டு நிறைய விஷயம் இருக்கு. I like it's still nice to see all those Instagram stories of my friends, அவங்க சின்ன வயசுல அவங்க குழந்தையா இருந்தப்ப அவங்க அம்மாவோட இருக்க photos, all the write ups and everything is still nice and I enjoy reading all of it. But what is the outcome of this all, uh, whether the the actual parent who is involved uh, அவங்களோட லைஃப் பெட்டரா இருக்கா அப்படின்னா அது இல்லைங்கிறப்ப that is still becoming a question of டிபேட்னு சொல்லலாம்.
இப்போ ஒரு மதரா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல, அதாவது ஒரு விமனா ஒரு ஹெட்ரோசெக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல ஒருத்தங்க குழந்தை பெத்துக்கிறாங்க அப்படின்னா, ஆப்வியஸ்லி அவங்களோட பங்களிப்பு அந்த ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப ஜாஸ்தி. மென்னால குழந்தைய சுமக்க முடியாது. அந்த பத்து மாசம் அந்த குழந்தைய சுமக்கிறது, அதுல அவங்க கோ த்ரூ பண்ற உளவியல் ரீதியான எல்லா விதமான changes to the body and to the mind, அதெல்லாம் பண்ணி அந்த குழந்தைய ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் அவங்க if if they are still இந்த குழந்தையோட லைஃப்ல அவங்க இருந்தாங்கன்னா, அந்த குழந்தையோட எமோஷனல் பர்சனா நரிஷரா ஒரு மதர் இருந்து அவங்க பண்ற விஷயம் to put the child before them is definitely something noble and definitely something appreciable தான். இதுல இப்போ எங்க ப்ராப்ளம் வருதுன்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நிறைய விதமான டிஃப்ரெண்டான ஃபேமிலிஸ் இருக்காங்க. இப்போ மதரே ஆக முடியாம தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மதர்ஹுட் ப்ளே பண்ற எவ்வளோ பெண்கள் இருக்காங்க. மதரே இல்லாம ஒரு பொன் குழந்தையோ ஆண் குழந்தையோ தனியா வளர்க்குற எவ்வளோ ஆண்கள் இருக்காங்க. மதர் தன்னோட மதரை லூஸ் பண்ணிட்டு யங்கா இருக்கிற எவ்வளோ கிட்ஸ் இருக்காங்க. என்ன மாதிரி கே ஃபேமிலிஸ் அண்ட் லெஸ்பியன் ஃபேமிலிஸ்ல இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. இல்ல டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கலாம், whatever be the scenario. இப்போ ஒரு குழந்தைய வளர்க் மதர்ன்றது எங்க வருது? ஒரு குழந்தைய ஒருத்தங்க வளர்க்கறது தான் அவங்களுக்கு அந்த மதர்ஹுட்டை கொடுக்கறது. குழந்தைய பெத்தாதான் அம்மான்ற அவசியமே கிடையாது. சோ குழந்தைய ஒருத்தங்க எந்த குழந்தைய யாராவது ஒருத்தர் எடுத்து வளர்த்தா கூட, இப்ப நிறைய transgender women even in India they become mother for other transgender kids. இந்த டிரான்ஸ்ஜெண்டர் கிட் வீட்டுல இருந்து துரத்தப்பட்ட எல்லா கிட்ஸுமே முதல்ல போய் சேர்ற இடம் வந்து இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியில தான் போய் சேருவாங்க. அதுல ஒருத்தங்க அம்மாவா இருப்பாங்க அடுத்த டிரான்ஸ்ஜெண்டர் கிட்டுக்கு. வெஸ்டர்ல இது ரொம்ப காமன். டிரான்ஸ் மாம் இல்ல டிராக் மாம் இதெல்லாம் சொல்றது ரொம்ப ரொம்ப காமன். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, I really like my mom, I love my mom, but I also see mom in other different variations. Like இப்போ வைஷு கவியே கூட நிறைய விதத்துல எனக்கு அந்த சர்டைன் இது எனக்கு எப்பெல்லாம் எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு சர்டைன் நரிஷ்மெண்ட் தேவைப்படுதோ, emotional nourishment or physical nourishment, நான் வந்து அவங்களுக்கு சாய்வேன், அவங்க பக்கத்துல சாய்வேன். We all need that. So we can also play that to everybody, not depend on any gender who we are. So இப்போ ஒரு டேன்னு வச்சு ஒண்ணு நீ அம்மாவா இருக்கணும், ரெண்டாவது நீ ஒரு பெண்ணா இருக்கணும், மூணாவது உனக்கு ஒரு குழந்தை இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்ட்ராட்டஜியை நம்ம பிளேஸ் பண்ணி அந்த டே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய ப்ராப்ளம் வருது. ஆஹ் ரெண்டாவது பெரிய problem with Mother's Day, traditional heterosexual families or traditional value இருக்கிற ஹெட்ரோசெக்ஷுவல் ஃபேமிலிஸ்ல மதர்ஸ் டே கூட எப்படி இருக்குன்னா, அந்த அம்மாவை வந்து ஒரு பெடஸ்டல்ல ஏத்தி, நீ வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு தான் நீ சாப்பிடணும், குழந்தைய முதல்ல பார்த்துட்டு தான் நீ பாத்துக்கணும், உன்னோட மென்டல் ஹெல்த் பிசிக்கல் ஹெல்த்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அண்ட் அது குழந்தையோட mental health physical health தான் இம்பார்ட்டன்ட் அண்ட் your health, இந்த மாதிரிலாம் பிளே பண்ற ஒரு ஏஞ்சல் ஃபிகரா மதரை தூக்கி வச்சுட்டு அவங்கள ரொம்ப கொண்டாடிட்டு, ஆனா அவங்களுக்கு தேவையான ஈக்குவாலிட்டியோ தேவையான நீட்ஸையோ மீட் பண்ண விடாம கீப் ஆன் அதை வந்து அவங்க ஏஞ்சல் அவங்க எல்லாம் பண்ணிட்டே இருக்கணும். அவங்களும் ஒரு human, everybody is a human. இப்போ ஒரு ஃபாதரா ஒருத்தருக்கு இவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் ஆனா ஃபாதர்ஸ் டேன்னு வைக்கிறதோட, மதரா ஒருத்தருக்கு இவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் ஃபார் மதர்ஸ் டேன்றது ஒரு different scale all together. Mother are suppose to sacrifice. Mothers are supposed to be a certain way. They cannot have sexual needs, they cannot have physical needs or emotional needs. அவங்க வந்து ஒரு சர்டன் பியூரிட்டியை மெயின்டைன் பண்ணியே ஆகணும், வேற வழியே இல்லை அவங்களுக்கு. அப்ப அது எவ்வளவு பெரிய பேர்டன் டு கேரி, அது ஒரு சிலுவை மாதிரி தானே அது. ஸோ மதர்ஸ் டே மாதிரி இருக்கிற டேஸ் வந்து அந்த சிலுவையோட வெயிட்டை இன்னும் ஜாஸ்தி பண்ணுதுன்னு எனக்கு தோணுது.
ம். நான் வந்து அப்- அப்போ இந்த நம்ம மதர்ஸ் டேன்னு பத்தி பேசினோம்னா like women's day, men's day அப்படின்னு லைக் நிறைய வந்துட்டு இருக்குல்ல. ஸோ என் எனக்கு வந்து எந்த எனக்கு எப்படி தோணுதுன்னா, ஓகே லைக் எல்லா டேவும் வருது, பட் புதுசு புதுசா நிறைய டேஸும் நம்ம ஆட் ஆன் பண்ணிட்டே இருக்கோம். ரீசன் பிஹைண்ட் it வந்து கமர்ஷியல் தான் எனக்கு தோணுது.
பட் இப்ப பர்த்டே எடுத்துக்கலாம் for example. This is a good question to ask both of you.
ம். ம்.
Birthdays are special because we realise we are born. நம்ம வந்து எர்த் ஒரு இது சன் எர்த் வந்து ஒரு தடவை ஃபுல்லா சுத்தி வந்துருச்சு சன்னை. ஸோ அது we want to celebrate that we are still living, still making it and everything.
ம்.
So எல்லா டேவும் இம்பார்ட்டன்ட் இல்ல, அது ஒரு கமர்ஷியல் டே தான் அப்படின்ற போது பர்த்டேவும் இம்பார்ட்டன்ட் இல்லையா?
எனக்கு இப்ப முப்பது இருபத்தி ஒன்பது வயசுல இருந்து எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு தான் தோணுது.
Okay, so good. அப்போ ஒரு டே எடுத்து உனக்கு recognise பண்றது important இல்லையா?
எனக்கு வந்து I think I use my birthdays to do something. Like அதை வந்து ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி வச்சுட்டு like before birthday I should do this, I should do தட்ங்கிற ஒரு இது மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். So I think yeah, like a day can mean different things to different people. I have a lot of friends who don't celebrate their birthdays, ரொம்ப ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணாத பீப்புளும் இருக்காங்க. Equally there are people who celebrate it really ரொம்ப பெருசா, ரொம்ப என்ஜாய் பண்ற ஒரு டேயா அந்த இதுவும் பண்றவங்களும் இருக்காங்க. So yeah, like it it is still a matter of நான் இப்போ எப்படி பார்க்குறேன்னா, let's say fried வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேவா தோணும் because it is literally voice against oppression. And இப்போ வரைக்குமே there are people who ask ஏன் ப்ரைட் டே மாதிரி ஸ்ட்ரெயிட் டே இல்லைன்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. People who don't understand the privilege of being straight and uh, who don't understand how important is pride to actually ensure that ப்ரைடுமே ரொம்ப கமர்ஷியலைஸ் பண்ண ட்ரை பண்ணி நிறைய பிராண்ட்ஸ் நிறைய கம்பெனிஸ் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு side.
Importance.
But there is also this authentic side to pride where so many uh, people of, of uh, different sexuality and different uh, genders come together to celebrate themselves and to celebrate pride. And uh, நிறைய பேருக்கு புரியாத நிறைய விஷயம் வந்து ஸ்லோவா இன்ஜெக்ட் பண்ண முடியிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். And if if they still force us and keep a straight day, it's going to mean nothing. அது வந்து it's like a clown's work to do. அந்த மாதிரியும் நான் பாக்குறேன். லைக் ஆர் இப்ப இருக்கிற எல்லா டேஸும் நெசசரியா அப்படின்னு கேட்டா it's a question mark. But there are certain days that we celebrate as part of uh, people coming out of their oppression, like even transgender day, அதெல்லாம் கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா நான் பாக்குறேன்.
ம். இப்போ நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, எங்க ஸ்கூல்ல என் பையன் படிக்கிறான் இங்க கனடால. ஸ்கூல்ல இருந்து ஒரு ஸ்லிப் எனக்கு காமிச்சாங்க. I will I'm gonna read that slip. இந்த வாரம் வந்து மதர்ஸ் டேக்கு வந்து என்ன பண்ண போறாங்க ஸ்கூல்ல பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஜென்ரலா கிட்ஸை வந்து கார்டு மேக் பண்ண சொல்லுவாங்க. எல்லா ஸ்கூல்லயுமே இது நடக்கிறது தான். நம்ம ஊர்ல கூட நடக்கும். We get cards from our kids and எழுதி கொடுப்பாங்க. ஸோ இந்த ஊர்ல இந்த ஸ்கூல்ல இருந்து எனக்கு வந்த லெட்டர் நான் இப்ப படிக்க போறேன், அவங்க ஸ்கூல் டீச்சர் கிட்ட இருந்து. Dear families, as we approach the months of that Mother's and Father's Day are celebrated, we have been thinking of a way that we could include the diverse families that exist in our society today. That being said, so that we all, our wonderful students, can feel included in creating a card or a small gift, we are going to celebrate the Grown-Ups Who Love Us Day as an alternative. We look forward to working with all the students to acknowledge those who are special to them. இது அவங்க அமிச்சது வந்து எனக்கு எவ்வளோ இன்க்ளூசிவா ஃபீல் பண்ணிச்சு தெரியுமா? இப்ப என் பையன் வந்து இப்ப எல்லாரும் மதர்ஸ் டே கார்டு பண்ணிட்டு இருக்காங்க, என் பையனால அது பண்ண முடியலன்னா it would affect him definitely. இப்போ அப்பனா இப்போ நாங்க வந்து டாட்ஸ் இருக்கிறதுனால சரி டாட்ஸ் டேன்னு அந்த கார்டை எழுதினானா, ஒருவேளை ரெண்டு மதர் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபாதர்ஸ் டே வரும்போது என்ன பண்ணுவாங்க? So there is also a lot of problems, right? How kids see this அப்படின்னு சொல்றதுல. ஸோ நான் அது அதர் டே நான் வந்து சாரா கிட்ட பேசிட்டு இருந்தேன். சேர்ந்து நம்ம நல்லா பாத்துக்கணும், அம்மா இல்லாம வளர்ற குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. சாரா வந்து உடனே, என்னோட ஹஸ்பண்ட் வந்து உடனே வந்து என்ன சொன்னான்னா, என்ன கரெக்ட் பண்ணி, அப்படிலாம் கிடையாது, வி அவனுக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் இருக்காங்க, நம்ம ரெண்டு பேர், அவனுக்கு அம்மாலாம் கிடையாது, ரெண்டு டேடிஸ் இருக்காங்க, அவனை நல்லா தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இன்டர்னலைஸ்டு நார்மட்டிவ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ ஒரு மதர்ஸ் டேன்னு வரும்போது எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இன்னைக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க ஹாப்பி மதர்ஸ் டேன்னு. இது எப்படி எடுத்துக்கணும்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல, because I'm still navigating the binary. I'm definitely not a mother. I'm a father, and we both are father. We both play the role of uh, nourishing the child and helping the child to grow in the world. இப்போ இந்த ஹெட்ரோநார்மட்டிவ் இல்ல இந்த பைனரி, அதாவது ஆண் பெண், அப்படி இல்லாட்டி அப்பா அம்மா, இப்படிதான் உலகம் இருக்கணும்னு ஒரு குறுகிய பார்வையில இருக்கிற எல்லாருக்குமே வந்து இப்ப நான் சொல்றது ரொம்ப பைத்தியக்காரத்தனமா தெரியும். எதுக்கு வந்து உங்களெல்லாம் நான் கன்சிடர் பண்ணணும்? ஒரு குழந்தை பிறக்கணும்னா பயாலஜிக்கலா ஒரு அப்பா இருக்கணும், ஒரு அம்மா இருக்கணும், அவங்க பெக்க போறாங்க, அப்போ மதர்ஸ் டே இருக்கணும், ஃபாதர்ஸ் டே இருக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு ஆங்கிள் இவங்க எல்லாம் யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு நான் இதுதான் பதிலா சொல்ல விருப்பப்படுறேன். ஒரு அப்பா ஒரு அம்மா குழந்தைய பெத்தா கூட அவங்களே வளர்க்காத ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருக்காங்க. குழந்தையே பெக்காத அம்மா அப்பாவா அம்மா அப்பாவா குழந்தைய வளர்க்குற ஃபேமிலிஸும் நிறைய இருக்காங்க. இப்ப நீங்க எங்களெல்லாம் இன்க்ளூட் பண்ணக்கூடாது, இந்த Mother's Day and Father's Day உங்களோடது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட வருங்கால குழந்தைங்களுக்கு இது ஒரு பெரிய அநீதியா இருக்கும். ஏன்னா அவங்க they will அதே மைண்ட் செட்டோட தான் அவங்க வளருவாங்க. ஒருவேளை அவங்களே டிஃப்ரெண்டா உங்களோட ஹெட்ரோநார்மட்டிவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்து அவங்களே டிஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா இது அவங்களுக்கே ஒரு பாதர்சமான சுச்சுவேஷனை கொண்டு போய் விடும். நீங்க ஒருத்தர் இன்க்ளூட் பண்ணலாம், ஒருத்தர் இன்க்ளூட் பண்ணக்கூடாது, நான் மெஜாரிட்டியா இருக்கிற ஆளுங்களை தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அது வந்து ஒரு தப்பான மென்டாலிட்டி. ஒருத்தருக்கு அநீதி நடந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் ஊர்ல அது எல்லாருக்கும் நடந்த அநீதியா தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்பதான் நம்ம ஒரு சொசைட்டியா முன்னாடி போக முடியும். இப்போ ஒரு பத்து பேர் நூறு பேர்ல பத்து பேர் தான் இதுல அஃபெக்ட் ஆகுறாங்க, நாங்க நைன்டி பேர் நாங்க போயிட்டே இருப்போம் அப்படின்னா அந்த நைன்டி பேருக்குள்ள அடுத்த ஒரு பிளவு ஏற்படும். அந்த பிளவு எந்த அளவுக்கு ஏறிக்கிட்டே போகும்னா ஒருத்தர் கூட தனியா மிஞ்ச முடியாத அளவுக்கு ஏறிக்கிட்டே போயிரும். சோ நம்ம ஒன்னா இருக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை. தனியா வாழறது இல்லை மெஜாரிட்டிக்கான வாழ்க்கையை மட்டுமே வாழறது வந்து நம்மளுடைய வாழ்க்கை இல்லைன்னு நான் சொல்ல விரும்புறேன்.
ஸோ லைக் இந்த அந்த பாயிண்ட் அப்போ நீங்க லைக் என்ன கன்க்ளூட் பண்ண விரும்புறீங்க? Like like Mother's Day, Father's Day அந்த மாதிரிலாம் எதுவும் தனித்தனியா இருக்க வேண்டாம் அந்த மாதிரி சொல்ல வரீங்களா?
இது வந்து அதுதான் இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்கூல்ல இருந்து எழுதி வந்திருக்க லெட்டர்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, grown up who loves us டேன்னு சொல்ல வராங்க.
ம்.
அதாவது நம்மளுடைய ஒரு ஒரு காலகட்டத்துல பெண்கள் வந்து ஆண்கள் இறந்தா, அதாவது ஹஸ்பண்ட் இறந்தா உடனே இறக்கணும், அப்படி இறக்காட்டி நெருப்புல தள்ளிடுவோன்ற காலகட்டத்துல இருந்து தாண்டி ரொம்ப தூரம் நம்ம வரோம். ஏன் வரோம்? ஒரு ஒரு ஸ்டெப்ல ஒண்ணு ஒண்ணு அது வரும்போது நம்மளுக்கே யோசனையா இருக்கு, ஏன் அதை நம்ம பண்றோம், புதுசா இருக்கா புதுசா இருக்கா, அப்படிதான் நம்மள நம்ம ரீஇன் பண்ண முடியும், ரீஇன்வென்ட் பண்ணிக்க முடியும். இந்த மதர்ஸ் டே அந்த ஃபாதர்ஸ் டேவும் அந்த கேட்டகரியில தான் வருது. சோ இதை வந்து எப்படி நம்ம எல்லாருக்கும் இன்க்ளூசிவா மாத்த முடியும்ன்றதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்ப இதுல என்ன போட்டிருக்குன்னா, உங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கிறது grown ups who loves day, அதாவது பெரியவங்க who will love us.
ம்.
இப்ப எனக்கு ஒரு நெய்பர் இருக்காங்க, அவங்களோட பேருன்னு அவங்க அடாப்ட் பண்ணிருக்காங்க, அவங்களோட ஓன் பேருன்னு. ஏன்னா அவங்க பையன் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட், அவங்களுடைய மருமகள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க. சோ அவங்க வந்து அவங்க பேரனை அடாப்ட் பண்ணி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தா அவங்க பாட்டி தாத்தா, ஆனா அவங்க அப்பா அம்மா தான் அந்த குழந்தை கூப்பிடுது, ஏன்னா அடாப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வளர்க்குறாங்க. இப்ப நீங்க இந்த மாதிரி எவ்வளவோ டிஃப்ரெண்டான ஃபேமிலிஸ் இருக்கு. அப்பாவா அம்மாவா இல்லாம கூட குழந்தைய வளர்க்குற ஃபாஸ்டர் ஃபேமிலிஸ், வளர்ப்பு தந்தைகள் வளர்ப்பு அம்மாக்கள்லாம் கூட இருக்காங்க. நீங்க அவங்களெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா, சோ ஒரு grown up who loves us day, அதாவது வளர்ந்தவங்க நம்மள லவ் பண்ற day, or our day or your day, ஏதாவது ஒண்ணு மாத்துங்க, which is common for everybody, where everybody feel included. Or Mother's Day, Father's Day எடுத்துருங்க, பேரண்ட்ஸ் டேன்னு வச்சுக்கோங்க, or people who care for us டேன்னு வச்சுக்கோங்க, வேற ஏதாவது மாத்திக்கோங்க. இப்ப நம்ம முன்னாடி எல்லாம் வேலண்டைன்ஸ் டே எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான லவ்வா மட்டுமே இருக்கணும்ன்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற லவ்வா கூட வேலண்டைன்ஸ் டேல செலிப்ரேட் பண்ணலாம், ஒரு ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற லவ் கூட நம்ம வேலண்டைன்ஸ். இதெல்லாம் எப்படி மாறிச்சு? ஒருத்தர் நம்ம லவ் பண்ற டே தான் வேலண்டைன்ஸ் டே, யாருக்கு வேணா நம்ம அந்த வேலண்டைன்ஸ் டே கார்டை கொடுக்கலாம், டீச்சர் கூட கொடுக்கலான்றது எப்ப வந்துச்சு? நம்ம தான் இந்த மாற்றத்தை உண்டு பண்ணோம். சோ இந்த டே இம்பார்ட்டன்ட் நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, அந்த குழந்தையோட லைஃப்ல இருக்கிற ஒரு பெரிய க்ரோன் அப்ப நீங்க செலிப்ரேட் பண்ணுங்க நான் சொல்ல வரேன்.
யா லைக் இதுக்கு ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். இ- நம்ம வந்து இன்- இது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இன்க்ளூசிவிட்டி எல்லாமே இருக்கணும். பட் நீங்க இந்த லெட்டர் வந்தப்போ உங்களுக்கு அது எவ்வளவு இன்க்ளூசிவா இருந்திருக்குங்கிறதையும் எனக்கு புரியுது. ஸோ இதே பாயிண்ட் வந்து இப்போ இப்போ வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் வந்து ஆஹ், குழந்தை பிறந்துச்சுன்னா மாம்னு சொல்லாம பர்த் பேரண்ட்னு சொல்றாங்களாம்.
கரெக்ட். ம்
ஸோ லைக் அந்த பர்த் பேரண்ட் அப்படின்னு சொல்லும் போது ஸோ it like different ஃபீலிங்ஸ்ல இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு க- ஒரு நைன் மந்த்ஸ் வந்து பேபி கேர் பண்ணி அஹ், கே- பேபி வந்து வயித்துல வச்சு குழந்தை பிறக்கும் போது அந்த அந்த பொண்ணுக்கு வந்து அந்த என்ன வந்து தாய்னு சொல்லணும்.
ம்
அந்த குழந்தைகிட்ட அந்த அவங்கள்ட்ட போயிட்டு you are you birth parent அப்படின்னு கேட்டா எவ்வளோ கஷ்டமா இருக்குமோ, அதே மாதிரி ஈக்குவலா ஒரு டிரான்ஸா இருக்கிறவங்க குழந்தை பெத்துக்கும் போது அப்ப அவங்கள போயிட்டு are you மாம்னு கேட்கும் போதும் ரெண்டுத்துக்குமே கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்ல வரேன். So how we can justify?
இல்ல, பர்த் பேரண்ட் சொல்றதுல என்ன அஃபென்சிவ் இருக்குன்னு எனக்கு புரியல. இப்போ இவனோட அடாப்ஷன் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே நான் வந்து பர்த் பேரண்ட்ஸ் தான் அவனோட ஆக்சுவல் அம்மாவை போட்டிருக்கோம். அவன் அவன் இன்னுமே கூட அவங்க அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கான், பர்த் பேரண்டோட பேசிட்டு தான் இருக்கான். அவங்க he understands he has a birth parents and he has two daddies. So birth parentன்றது offensive term கிடையாது. பர்த் கொடுத்ததுனால பர்த் பேரண்ட்.
Offensive டேர்ம்னு நான் சொல்ல வரல. லைக் மாம் அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் are you birth மாம் அப்படின்னு கேட்கறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
ஒருவேளை அந்த குழந்தை அந்த அம்மாவோடய வளர்றான், அந்த அம்மாவை தான் அம்மான்னு கூப்பிடுறான்னா மாமன்னு கூப்பிடுறதுல தப்பு இல்ல. மத்தவங்க அவங்கள எப்படி கூப்பிடணுன்றத அவங்க உறவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்ல. இல்ல அவங்களே ஏன் அசியம் பண்ணிக்கணும் மாமனு பர்த் பேரண்ட்னு?
லைக் இந்த இந்த இது லைக் ஓகே எனக்கு இது எல்லாமே புரியுது. பட் வந்து திடீர்னு அந்த சேஞ்ச் வந்து எல்லாருக்கும் இன்க்ளூசிவா இருக்கணும்னு சொல்ல வரேன். ஹோ லைக் என்ன சொல்றது, ஒரு பையன் பொண்ணு லைக் ஈவன் பிரைட் கம்யூனிட்டி எல்லாருக்கும் அது காமனான டேர்மா இருந்தா பெட்டரா இருக்கும். இன்னொருத்தவங்க வந்து அஃபண்ட் பண்ணிடக்கூடாது. யார் எந்த ஒரு கம்யூனிட்டியுமே
இப்ப பர்த் மாமன்ற எனக்கு புரியல. பர்த் மாமன்ற டேர்ம் வந்து அஃபன் பண்ணும் சில மாம்ஸ் அப்படின்னு feel.
பர்த் parent birth parent
Birth parent birth பேரண்ட்னு சொல்லிக்கலாம்னு சொல்றியா? ஓகே, காட், புரியுது.
இல்ல இல்ல அப்படிதான் சொல் அப்படிதான் சொல்றாங்க. பர்த் பர்சன் அப்படின்னு சொல்றாங்க ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கு ஒரு டேர்மே கிடையாது.
ம்
ஈவன் லைக் சரகசி கூட இருக்குல்ல, அப்படி சொல்றாங்க.
ம்
சோ லைக் அந்த மாதிரி ஸ்மால் சேஞ்சஸும் லைக் எல்லாத்தையும் இன்க்ளூசிவா இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்ல வரேன்.
ம் புரியுது.
எனக்கு வந்து I feel like இப்போ ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்றதும் அந்த ஃபோட்டோஸையும் தாண்டி how we are actually treating that person அப்படிங்கிறதுக்கான, ஐ மீன் லைக் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி விஷயம் இருக்கு. Like for example, one can still post a picture with their mom on their story and still would not have wished their parent actually அன்னைக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸும் இருக்கு. ஸோ இதை வந்து just as a tool for மார்க்கெட்டிங்னோ இல்லை just as a tool for you know posting a story on that day அப்படிங்கிறதையும் தாண்டி, ஆம், இப்போ நம்ம இது எவோ எவ்வளோ இவால்வ் ஆனாலும், when it comes to being a mother and on the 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 burden of having to sacrifice their entire life, அது அந்த மாதிரி நம்ம அதை பார்க்க போனா வந்து இன்னுமே நிறைய பேர் வந்து விமென் தான் வந்து இந்த ரோல் ப்ளே பண்ணணும், மதர்ஹுட்டுங்கிறது இப்படிதான் இருக்கும். இப்போ வந்து நான் ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அஹ், ஸ்ரீவத்சன் பத்தி பேசிட்டு இருந்தா வந்து they'll immediately ask me like, அப்ப அம்மா யாரு இவங்க ரெண்டு பேர்ல?
Because the, the question அம்மா யார் இவங்க ரெண்டு பேர்லங்கிறது is coming from the place who is actually burdened more with all the uh, emotional, yeah.
Oh, love it. I love it. I love it.
So with all the emotional issues that's going on, being with that person, ஏன்னா இ- இது especially this question is coming mostly from men. So அப்படி பார்த்தா வந்து when I think of like when I look at you as if you are a parent, the கேள்வி கேட்கிற ஆம்பளைங்களை வந்து நீங்க பேரண்டா இருக்கப்ப அப்ப நீ இந்த ரோலை ப்ளே பண்ண மாட்டேங்கிற ஒரு ஃபிக்ஸடான மைண்ட்ல தான் நீ இருக்க.
Mm.
அந்த பொண்ணு வந்து பாத்துக்கோ.
Mm. <laughs>
அதான் I think இன்னைக்கு கூட நான் ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருப்பேன் ஆடம் கிராண்டோடது, where he says like men sleep better when they are married and women work more, do all the chores and take care of the home more when they get married. So இதை மாத்தணும். மென்க்கு வந்து மேரேஜுங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீஜர் கொடுக்கறதாகவும் விமென்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்கறதாகவும் இருக்கிற அந்த இம்பேலன்ஸை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி அஹ், அந்த ஸ்டோரி இருக்கும். So I I am looking at it from that way, without making someone's life better. உனக்கு ஒரு டேயை கொடுத்து உனக்கு அன்னைக்கு மட்டும் உன் தலையில ஒரு க்ரௌனை வச்சு நான் உன்னை கொண்டாடுவேன்னு சொல்றது வந்து தேவையில்லைங்கிறது தான் தோணுது.
Yeah, absolutely.
Yeah.
I think uh, இதுக்கு மேல இவ்வளவு பியூட்டிஃபுல்லா என்ன சொல்ல முடியும்? நெயில்ல வந்து அப்படியே சுத்தி வச்சு டப்பால் அடிச்சா மாதிரி கவி சொல்லிட்டாங்க. Who is burdened more? யார் வந்து ரொம்ப பேர்டனா இருக்காங்க அவங்க ரெண்டு பேர்ல, அவங்க டேவை கொண்டாடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம ஊர்ல இது யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தீபாவளி, பொங்கல் எந்த மாதிரி நல்ல பண்டிகைகள், நல்ல பண்டிகைகள்னா இந்தியன் பண்டிகைகள் அதை சொல்றேன், இன்னும் நல்லா சாப்பிட முடியும். இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் எடுத்தா யாருக்கு நிறைய பேர்டன் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற அம்மாக்கு தான். தீபாவளிக்கெல்லாம் எங்க அம்மா புது சாரியே கட்டினது கிடையாது, ஈவினிங் வரைக்கும் காட்ட மாட்டாங்க. ஏன்னா காலையில எழுந்ததுல இருந்து ஆரம்பிச்சு வீட்டுல அவ்வளவு வேலை இருக்கும். எண்ணெயை சுட பண்ணி தரணும், எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணணும், ஸ்வீட்ஸ் ரெடி பண்ணணும், பூஜையை முடிக்கணும், வீடு கிளீனா வச்சிருக்கணும், கெஸ்ட் கிட்ட நல்லா பேசணும், ஃபுட்டெல்லாம் எடுத்து வர ரிலேட்டிவ் வர ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி எவ்வளவு வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து சாரியே கட்டுவாங்க ஈவினிங். ஏன்னா அது வரைக்கும் அழுக்கா போயிடும் சாரி கட்டினா. பொங்கலுக்கும் சரி, கல்யாணத்துக்கும் சரி, எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சரி, வீட்டுல நிறைய பேர்டன் ஆக்கப்படுறது வந்து ஃபீமேலா தான் இருப்பாங்க. அந்த இப்போ நான் ட்ரெடிஷ்னல் ஃபேமிலிஸ் பத்தி பேசும்போது சொன்னோம் அப்படின்னா, சோ அப்போ ஒரு டேன்னு அவங்களுக்கு மதர்ஸ் டேன்னு வந்து ஒருவேளை அவனுக்கு no rest day, rest day for parent who is exhausted, who is more burdened அப்படின்னா I'm all in hands for that. So that will be a wonderful time to celebrate that kind of a day. So நீங்க இந்த வீடியோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நீங்க இதை வந்து ஆதரிக்கிறீங்களா, இல்லாட்டி மதர்ஸ் டே வந்து தப்பான விஷயம் நினைக்கிறீங்களா, இல்ல இன்னொரு டே கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களா மதர்ஸ் டேக்கு பதிலா, அதெல்லாம் நீங்க சொல்லுங்க. இப்போ நாங்க ஆங்கிள் ஆஃப் the week போறோம். இந்த வாரம் ஆங்கிள் ஆஃப் the week சொல்ல போறது நான் தான். சோ நான் வந்து ஒரு simple angle of the week தான் சொல்ல போறேன். இப்போ வந்து ஒரு ஸ்கூலுக்கு போறோம், ஒரு அஞ்சாவது படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவதுல வந்து ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு ப்ராப்ளம் கேட்கறாங்க.
அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியல, தப்பா ஆன்சர் எழுதுறீங்க. இன்ஃபேக்ட் அந்த அந்த ப்ராப்ளம் வந்தாலே உங்களுக்கு ஆன்சரே எழுதவே தெரியாது அப்படின்னா உங்களால ஆறாவதுக்கு பாஸ் ஆக முடியாது. அந்த அஞ்சாவதுலயே ஃபெயில் ஆயிட்டு அதே கிளாஸ்ல தான் இருப்பீங்க. நீங்க எத்தனை தடவை தப்பா எழுதினாலும் அத்தனை தடவை அதே சுச்சுவேஷன், அதே எக்ஸாம் தான் உங்க லைஃப்ல வரும். அதே தான் எழுதுவீங்க, அதே ஃபெயில் ஆவீங்க, அங்கே தான் இருப்பீங்க. லைஃபும் அப்படிதான். லைஃப் வந்து சில சுச்சுவேஷன்ஸை நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த சுச்சுவேஷன்ல நம்ம லேர்ன் பண்ணிட்டு நம்மள கொஞ்சமா மாத்திக்கிட்டு அடுத்த சுச்சுவேஷனுக்கு மூவ் பண்ணாதான் நம்மளுக்கு வேற சுச்சுவேஷன் வரும். ஒருவேளை நீங்க மாத்திக்கவே இல்லை உங்களை, இப்படியே தான் நான் இருப்பேன், ஆஹ் இந்த சுச்சுவேஷன்ல ஃபெயில் ஆவேன் அப்படின்னு நீங்க நினைச்சு ஃபெயில் ஆனீங்கன்னா திருப்பி திருப்பி அதே சுச்சுவேஷன் தான் வரும். உங்களை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க அப்படின்னா திருப்பி திருப்பி நிறைய ஏமாத்துற ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு டாக்ஸிக்கான இடத்துல வேலை பண்ற மாதிரி அமைஞ்சதுன்னா திருப்பி திருப்பி அதே தான் வரும். எப்ப நீங்க லேர்ன் பண்றீங்களோ, இந்த சுச்சுவேஷன்ல நான் என்ன பண்ணா இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளில வர முடியும் நீங்க லேர்ன் பண்றீங்களோ, அப்பதான் லைஃப் வந்து உங்களுக்கு புதுசான சுச்சுவேஷனை ப்ரெசென்ட் பண்ணும். இது ரொம்ப காமனான யூனிவர்சல் லா அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் ரொம்பவே நம்புறேன். சோ உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நீங்க ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுல இருந்து முதல்ல எப்படி வெளில வருதுன்னு நீங்க யோசிங்க. வந்துட்டீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு ரிப்பீட்டே ஆகாது. ரிப்பீட் ஆனாலும் உங்களுக்கு தெரியும் எப்படி நடந்துக்கணும் அதுல அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய மேட்டராகவே இருக்காது. சோ இதுதான் இந்த ஆங்கிள் ஆஃப் the week. இவ்வளவு நேரம் நாங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரசிச்சுட்டு இருந்துக்கு ரசிச்சுட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதெல்லாம் நீங்க கீழே எழுதுங்க. ருசிகரமா ஏதாவது வரும்னு நினைக்கிறேன். அதை வச்சு நாங்க அடுத்த வாரம் டாபிக்கை மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஆஹ் நீங்க இருக்கிற எல்லா பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டு எங்களோட ஃப்ரெண்ட் ஆயிடுங்க. இன்னொரு ஒரு அழகான வீடியோல உங்களை எல்லாரும் நாங்க வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Sri.
Kavi.
Vaishu.
Take care everybody. Bye.